Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த கவர் எல்லாம் பார்க்கும்போதே ஒரு அளவுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆமா, தீபாவளி ஷாப்பிங் என்னெல்லாம் பண்ணியிருக்கோம் அப்படின்றதான் இன்னைக்கு உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிக்க போறேன். ஃபுல்லா தீபாவளி ஷாப்பிங் முடிஞ்சிச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா இன்னும் இல்லை. இப்போதைக்கு என்னென்னலாம் வாங்கியிருக்கேன் அப்படின்றத இன்னைக்கு உங்ககிட்ட நான் வந்து ஷேர் வந்து பண்ணிக்க போறேன். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே முதல்ல அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி. எல்லாருமே தீபாவளிக்கு பர்ச்சேஸ் வந்து பண்ணிட்டு இருப்பீங்க. பட் ரொம்ப கூட்டமா இருக்கும்போது பசங்களெல்லாம் கூட்டிட்டு தயவு செஞ்சு வந்து போகாதீங்க. நான் வந்து பாத்தீங்கன்னா என்னோட ஷாப்பிங் இந்த வருஷம் டி நகர்ல தான் வந்து பண்ணியிருந்தேன். டி நகர்ல நிறைய கூட்டம் இருந்துச்சு சண்டே அன்னைக்கு. ஆக்சுவலா நாங்க போனது மண்டே தான் வந்து போயிருந்தோம். காலையிலே வந்து போயிட்டோம். காலையில அப்படின்னா மேக்சிமம் கூட்டம் வந்து இருக்காதுல்ல. தேவேஷ ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு ஆஹ் அவர் வந்து செகண்ட் ஷிஃப்ட் வந்து ஆஃபீஸ் வந்து போயிட்டாரு. அப்படிதான் போயிட்டு டென்ஷன் இல்லாம ஃப்ரீயா பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் எல்லாம் பார்த்து வந்து எடுத்துட்டு வந்திருக்கோம். ஆக்சுவலா தே ஸ்ரதனுக்கு வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி தேர்ட் வந்து இந்த வருஷம் டுவெண்ட்டி தேர்ட் வந்து பர்த்டே வந்து வருது. அதனால அவனுக்கும் அப்படியே சேர்த்து ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் டி நகர் வந்து போயிருந்தோம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா அங்க போயிட்டு தேவேஷ் ஸ்ரதனுக்கு மட்டும் ட்ரெஸ் எடுக்கல, மற்றபடி எல்லாருக்குமே வந்து ட்ரெஸ் வந்து எடுத்துட்டு வந்துட்டோம். இன்னும் ஸ்ரதனுக்கு மட்டும் ட்ரெஸ் எடுக்காம இருக்கு. எனக்கு வந்து எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி அவரா வந்து ட்ரெஸ் வந்து எடுத்து கொடுப்பாரு. ஏன்னா நம்ம கிட்ட ஆல்ரெடி நிறைய புடவை கட்டாமலே வந்து இருக்கும். அதனால தீபாவளிக்குன்னு புதுசா எடுக்கணுமா அப்படின்னு நான் எப்பவுமே வந்து யோசிப்பேன். ஆனா எப்பவுமே வந்து அவர் இல்ல கண்டிப்பா இந்த தடவை எடுத்தே தான் ஆகணும் அப்படின்னு ஃபோர்ஸ் பண்ணி வந்து ஒரு ஒரு வருஷமும் எடுத்து கொடுப்பாரு. இந்த வருஷம் நம்ம தான் தேவேஷ் பொட்டிக்ல நினைக்கிறப்பெல்லாம் சாரி வந்து கட்டுறோம். அதனால ரொம்ப ஸ்ட்ரிக்டா வந்து சொல்லிட்டேன், இந்த வருஷம் தீபாவளிக்கு வந்து எனக்கு சாரி வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஒன்றரை மாசத்துக்கு முன்னாடியே வந்து எங்க மாமியாருக்கு, எனக்கு, எங்க நாத்தனாருக்கு எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா ட்ரெஸ் வந்து எடுத்து வச்சிருந்தேன். பட் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு தீபாவளிக்குன்னு சொல்லி தான் சாரி வந்து எடுத்தேன். எனக்கும் எங்க நாத்தனாருக்கும் ஒரே மாதிரி சாரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாரி வந்து செலக்ட் பண்ணி வச்சிருந்தேன், ஒரே மாதிரி கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால அது இப்போ எந்தெந்த சாரி அப்படின்றதான் வந்து காமிக்க போறேன். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த சாரி தான் வந்து எங்க மாமியாருக்காக நான் இந்த வருஷம் தீபாவளிக்கு வந்து எடுத்த சாரி. இது நம்மளோட தேவேஷ் பொட்டிக் சாரி தான். பொட்டிக்ல இருந்தானே எடுத்தீங்க அப்படின்னா இதுக்கு என்ன அமௌண்ட்டோ அந்த அமௌண்ட்டை நான் வச்சுட்டு தான் என்னோட பொட்டிக்ல இருந்து நான் வந்து எடுப்பேன். ஏன்னா கடையில வாங்கினாலும் நான் காசு கொடுத்தா வாங்க போறேன். அதனால இது நம்மளோட தேவேஷ் பொட்டிக்ல இருந்து பர்ச்சேஸ் பண்ணது. ஆஹ் இந்த சாரி வந்து எங்க மாமியாருக்காக வந்து நான் எடுத்து வச்சிருக்கேன். அவங்க ஆக்சுவலா கொஞ்சம் என்ன சொல்றது கொஞ்சம் குண்டாதான் வந்து இருப்பாங்க. பட் காட்டன் சாரி அப்படின்னா அவங்களுக்கு அது கம்ஃபர்டபுளா இருக்கும் அப்படின்றதுனால கொஞ்சம் இது சாஃப்டாகவும் இருக்கும். கல்யாணி காட்டன் தான் வந்து அவங்களுக்காக வந்து எடுத்திருக்கேன் இந்த கலர் சாரி. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா எங்க மாமனாருக்கு வந்து ட்ரெஸ் வந்து எடுத்திருந்தேன். எங்க மாமனாரோட ட்ரெஸ் வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா இந்த கலர் இந்த கலர் ட்ரெஸ் தான் வந்து எடுத்திருந்தேன். எங்க மாமனார் வந்து பாத்தீங்கன்னா ட்ரெஸ் எல்லாமே ரொம்ப செலக்டிவாக தான் வந்து போடுவார். பட் இது வந்து ஆக்சுவலாக ஒரு ப்ரௌன் கலர் ஷேட்ல இருந்துச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் மாமனாருக்கே இந்த கலர் வந்து ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு எனக்கு பர்சனலாகவே வந்து தோணுச்சு. அவர் மேக்ஸிமம் ரொம்ப செலக்டிவான கலர்ஸ்ன்னு இல்லை, அவர் எடுக்கிற ட்ரெஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். நான் இதை எடுக்கும் போதே யோசிச்சது என்னன்னா, அவர் அவருக்கு இந்த ட்ரெஸ் போட்டால் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்றது மட்டும் தான் எனக்கு வந்து தோணுச்சு. அதனால இந்த வருஷம் எங்களோட மாமனார் மாமியார் ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து இன்னைக்கு கோயம்புத்தூருக்கு வந்து நாங்கள் கொரியர் வந்து அனுப்ப போகிறோம். மேக்ஸிமம் வந்து நாளைக்கு இல்லைன்னா நாளை மறுநாள் வந்து கண்டிப்பாக சாரி வந்து ரிசீவ் ஆகிடும். கண்டிப்பாக இதை தான் தீபாவளிக்கு போட்டுப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப ஹாப்பியாக வந்து அனுப்புகிறேன். இது வந்து மாமனார் மாமியாருக்காக வந்து வாங்கினது. அடுத்தது என்னோட நாத்தனாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இந்த சாரீ தான் இந்த தீபாவளிக்காக நான் வந்து எடுத்திருக்கேன். எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் தீபாவளிக்கு வந்து எனக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமாவே என்னால் முடிஞ்சது ஏதாவது ஒன்று வந்து தீபாவளிக்குன்னு சொல்லிட்டு காசாக வந்து அனுப்பி வைப்போம். கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு அப்படின்றதெல்லாம் எனக்கு வந்து தெரியல. ஆனால் நான் கல்யாணம் ஆகி வந்ததுக்கு அப்புறமா ஃபர்ஸ்ட் அவர்கிட்ட சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு ஒரு தீபாவளிக்கும் நம்மளால முடிஞ்சது வந்து கண்டிப்பா வந்து சந்தியாவுக்கு வந்து செஞ்சிடணும் அப்படின்னு எப்பவுமே வந்து சொல்லுவேன். எங்க மாமியாருக்கு அக்கௌண்ட்ல வந்து எங்களால முடிஞ்சது ஆயிரமோ ஐநூறுரூவா வந்து எப்பவுமே வந்து காசா வந்து போட்டுருவோம். ஆஹ் எங்க மாமியார் என்ன பண்ணுவாங்கன்னா, தீபாவளி அன்னைக்கு ஆஹ் பூ பழம்லாம் வச்சு உங்க அண்ணா வந்து கொடுக்க சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு அந்த காசு வந்து கொடுத்துருவாங்க. இந்த வருஷம் என்னோட நாத்தனாருக்காக வந்து பாத்தீங்கன்னா இந்த கல்யாணி காட்டன் சாரீ தான் நான் வந்து எடுத்திருக்கேன். ஏன் இதை நான் பண்ணணும் அப்படின்னு நினைச்சேன் அப்படின்னா, இப்போ என் தங்கச்சி எனக்கு ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு பொருள் வாங்கி கொடுத்தா அப்படின்னா கூட எனக்கு ரொம்ப ஹாப்பியாக வந்து இருக்கும். அது வந்து நான் ரொம்ப பார்த்து பார்த்து அந்த பொருளை வந்து ரொம்ப பத்திரமா வந்து வச்சுப்பேன். ஆஹ் அப்போ அதே மாதிரி தானே அவங்களுக்குமே வந்து இருக்கும் அப்படின்றதுனால என்னதான் அவங்க வீட்டுக்காரர் வந்து எவ்வளவுதான் செஞ்சாலுமே அவங்க அண்ணா செய்யறாங்க அப்படின்றது இன்னும் கொஞ்சம் ரொம்பவே ஸ்பெஷலா இருக்கும் அப்படின்னு நான் எப்பவுமே வந்து நினைப்பேன். அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷம் என்னோட நாத்தனாருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த சாரீ தான் நான் வந்து அனுப்ப போறேன். அதே மாதிரி அக்கௌண்ட்ல எங்களால முடிஞ்சது காசு அனுப்பிட்டு சாரீ பூ பழம் எல்லாமே வச்சு எங்க மாமியார்கிட்ட கொடுத்து ஆஹ் இதை வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் இந்த வருஷம் வந்து நினைச்சிருக்கேன். இந்த வருஷம் இல்ல, எவ்வளோ நாள் இருக்குமோ எல்லா வருஷமும் இந்த மாதிரி தீபாவளிக்கு கண்டிப்பா வந்து சந்தியாவுக்கு வந்து எப்பவுமே நான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த ட்ரெஸ் வந்து பாத்தீங்கன்னா சுரேஷ் அண்ணாக்காக எடுத்தது. எங்க நாத்தனாரோட ஹஸ்பண்ட் அவரு. ஆக்சுவலா அவருக்கு வந்து நாங்க பெருசா ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுத்துருக்கோமான்னு கேட்டீங்கன்னா இல்ல. ஏதாவது ஃபங்க்ஷன் வருது அந்த மாதிரி டைம்ல எடுப்போமே தவிர, ஏதாவது வீட்டுல ஏதாவது ஃபங்க்ஷன் அந்த மாதிரி நாங்க இங்க இருந்து போறோம்னா எடுத்துட்டு போவோமே தவிர மத்தபடி நாங்க பெருசா ட்ரெஸ் எல்லாம் எடுத்தது இல்ல. இந்த தடவை சுரேஷ் அண்ணாக்காக ரொம்ப ஆசையா வந்து இந்த ட்ரெஸ் வந்து எடுத்திருக்கேன். கண்டிப்பா அவருக்குமே இது பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். இது வந்து அவங்க ரெண்டு பேருக்கான ட்ரெஸ்ஸு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அவங்க பொண்ணுக்கு ரக்ஷிகாக்கு வந்து எப்பவுமே நிறைய தடவை எப்போ ஊருக்கு போனாலும் ரக்ஷிகாக்கு வந்து ட்ரெஸ் எடுக்காம போகவே வந்து மாட்டேன்.
ஆஹ் எல்லா தடவையுமே வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒண்ணு ரக்ஷிகாக்காக பார்த்து பார்த்து தான் வந்து எடுத்துட்டு போவேன். இந்த தடவை வந்து பாத்தீங்கன்னா அவளுக்காக இந்த ட்ரெஸ் தான் எடுத்திருக்கேன். ஏன் அப்படின்னா அவ வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கிராண்டா அப்படியெல்லாம் போடுறது அவளுக்கு சுத்தமா வந்து பிடிக்காது. இன்னொரு விஷயம் குத்துது குத்துதுன்னு சொல்லிட்டே வந்து இருப்பா. அதனால எனக்கு இது பார்த்த உடனே ரொம்ப நல்லா இருந்த மாதிரி வந்து இருந்துச்சு. அதனால இது அவ மேபி பட்டாசு வெடிக்கிறதுக்கும் இல்லைன்னா எங்கேயா வெளியில போகும்போது கூட இது ரொம்ப சாஃப்டா இருக்கும் அவளுக்கு. அதனால இது ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும் அப்படின்றதுனால வந்து பாத்தீங்கன்னா இந்த ட்ரெஸ் வந்து எடுத்திருக்கேன். முன்னாடியெல்லாம் போகும்போது மேக்சிமம் ஃப்ராக்கு அந்த மாதிரிலாம் வந்து வாங்கிட்டு போவேன். ஆஹ் எங்க மாமியார் வந்து சொல்லுவாங்க, நீ வாங்கிட்டு வர ட்ரெஸ் எல்லாம் பீரோல தான் இருக்கு, ஏன்னா வந்து எங்கேயும் வெளியிலேயே போட்டுட்டு போக முடியறது இல்லம்மா, எது போட்டாலும் குத்துது குத்துதுன்னு சொல்லிட்டே இருக்கா அப்படின்னு சொல்லி எப்பவுமே வந்து சொல்லுவாங்க. அதனால எனக்கு இந்த தடவை என்ன தோணுச்சு அப்படின்னா, ரொம்ப கிராண்டா இல்லைனாலும் பரவாயில்ல, பட் அவ அடிக்கடி யூஸ் பண்ற மாதிரி இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து அனுப்பியிருக்கேன். இந்த வருஷம் தீபாவளிக்கு என்னோட நாத்தனார் ஃபேமிலிக்காக வந்து பாத்தீங்கன்னா இந்த ட்ரெஸ் தான் நாங்கள் வந்து அனுப்ப போறோம். இது வந்து ஃபுல்லாவே மாமனார் நாத்தனார் எல்லாரும் ஆக்சுவலாக கோயம்புத்தூர்ல தான் இருக்காங்க. எல்லாமே இன்னைக்கு வந்து பார்சல் வந்து நாங்கள் வந்து அனுப்பிடுவோம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா எங்க அம்மாக்காக எடுத்த சாரி. இதுவுமே நம்மளோட தேவேஷ் பொட்டிக்ல வந்து எடுத்தது தான். ஏன் அம்மாக்கு பட்டு சாரி மாதிரிலாம் எடுக்கல அப்படின்னா, எங்க அம்மா வந்து பட்டு சாரி மாதிரிலாம் கட்டவே மாட்டாங்க. எங்க அம்மாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் டார்க் கலர்ஸ்னா ரொம்ப பிடிக்கும். அதை தாண்டி ஆஹ் இந்த மாதிரி சாஃப்டான மெட்டீரியல் இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து கண்டிப்பா வந்து கட்டிப்பாங்க. போன தடவை ஒரு ஃபங்க்ஷன் வந்து போகும்போது கூட வந்து பாத்தீங்கன்னா இதுல இதே பேட்டர்ன்ல வேற கலர்ஸ் வந்து சூஸ் பண்ணி எடுத்துட்டு போயிருந்தாங்க நம்மளோட தேவேஷ் பொட்டிக்ல இருந்து தான். எப்போ நம்ம கிட்ட சாரீ எடுத்தாலுமே அம்மா காசு கொடுத்துட்டு தான் வந்து எடுப்பாங்க. ஒரு தடவை கூட நானா அம்மா நீ இதை வச்சுக்கோ அப்படின்னு சொன்னா கூட, இல்ல இல்ல நீங்க தொழில் பண்றீங்க, அதனால நான் வந்து எப்பவுமே அந்த மாதிரிலாம் வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டு அதுக்கு என்ன அமௌண்ட்டோ அதை கொடுத்துட்டு தான் வாங்குவாங்க. போன தடவை தி ஃபங்க்ஷன் கட்டிட்டு போன சாரியுமே அப்படிதான் வாங்கியிருந்தாங்க. அதனால எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இந்த வருஷம் வந்து அம்மாக்கு இந்த சாரீ கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்திருக்கேன். ஏன்னா எங்க அம்மாவுக்கு இந்த மாதிரி ரெட்டு கிரீன்லாம் ரொம்ப பிடிக்கும். எல்லா வருஷமுமே வந்து பாத்தீங்கன்னா எங்க அம்மா பேசாமலே இருந்தப்ப கூட எங்க அம்மாவுக்கு வந்து நைட்டி வந்து எடுத்து கொடுப்பேன். ஏன்னா எங்க அம்மா நைட்டி போட்டுட்டு தான் வீட்டுல வந்து வேலை வந்து செய்வாங்க அன்னைக்கு ஃபுல் டே. அதனால எப்பவுமே எங்க அம்மாவுக்கு ஆஹ் தீபாவளிக்கு பொங்கலுக்கு எதுக்குனாலுமே வந்து நைட்டி தான் எடுத்து கொடுப்பேன். பட் சாரி எல்லாம் பெருசா எடுத்து கொடுத்தது இல்லை. ஏதாவது பர்த்டே அப்படின்னா சாரி அந்த மாதிரி ஏதாவது எடுத்து கொடுப்பேன். ஆனா இந்த தடவை தீபாவளிக்கு வந்து பாத்தீங்கன்னா எங்க அம்மாவுக்கு இந்த சாரி தான் நான் வந்து கொடுக்க போறேன். கண்டிப்பா இதுவுமே அவங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா எங்க அப்பாவுக்கு, எங்க அப்பாவோட ட்ரெஸ் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எங்க அப்பா எல்லா வருஷ பண்டிகைக்குமே வந்து பாத்தீங்கன்னா நான் என்ன ட்ரெஸ் கொடுக்குறேனோ அதை தான் வந்து எங்க அப்பா போடுவாங்க. என் தங்கச்சியுமே ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுப்பா. ஆஹ் இருந்தாலுமே எங்க அப்பா வந்து எனக்கு அப்படி ஒரு ஆசை, எங்க அப்பா நான் எடுத்து கொடுக்குற ட்ரெஸ் தான் வந்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. எங்க அப்பா வந்து எங்க அப்பாவுக்கு ஆல்மோஸ்ட் சிக்ஸ்டி இயர்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. ஆனா வந்து இப்படிதான் ட்ரெஸ் பண்ணணும் அப்படிலாம் இல்லை. எங்க அப்பா வந்து ஃபேன்சியா கூட ட்ரெஸ் பண்ணுவாங்க. அதனால எனக்கு இது பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் பார்த்தோன்னே எடுத்து வச்சுட்டேன், தங்கம் இது எங்க அப்பாவுக்கு வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால எங்க அப்பாவுக்கு இன்னும் கொடுக்கல. எங்க அம்மா கண்டிப்பா எங்க எங்களை தீபாவளிக்கு கூப்பிடுறதுக்காக வீட்டுக்கு வந்து வருவாங்க.
அப்பா வந்துட்டு போனதுக்கு அப்புறம் இதை கொண்டு போயிட்டு நாங்க கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்து வச்சிருக்கேன். அதனால எங்க அப்பாவுக்கு எனக்கு பிடிச்ச ரொம்ப ஃபேவரட்டான ஒரு ட்ரெஸ் தான் வந்து எடுத்திருக்கேன். இது ட்ரெஸ் நல்லா இருக்கா இல்லையான்னு கண்டிப்பா சொல்லுங்க. எங்க அப்பாவுக்கு அது நல்லா இருந்தாலும் இல்லையா இல்லைனாலுமே சூப்பரா இருக்கு சாமி, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தீபாவளி அன்னைக்கு போட்டுட்டு ஃபர்ஸ்ட் போடுற ட்ரெஸ் வந்து என்னோட ட்ரெஸ் தான். என் தங்கச்சி ட்ரெஸ்ஸுமே வந்து போடுவாங்க, ஆனா அதெல்லாம் அடுத்தது தான் வந்து போடுவாங்க. ஆஹ் நான் எடுத்து கொடுக்கறதா எங்க அப்பா எப்பவுமே ஃபர்ஸ்ட் போடுவாங்க. அதனால எங்க அப்பாவுக்காக இதுதான் வந்து எடுத்திருக்கேன். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இதுதான் ஆக்சுவலா தீபாவளிக்கு வந்து கட்டலாம் அப்படின்னு இருக்கேன். ஆஹ் ஏன் அப்படின்னா ஆஹ் என்ன சொல்றது, இது ஆக்சுவலா புதுசு வந்து புதுசு தான். ஆனா இது வரைக்கும் நான் கட்டினது இல்லை. ஆனா வந்து பாத்தீங்கன்னா தீபாவளிக்காக வந்து எடுக்கல நம்ம இது. ஆஹ் இது கொஞ்சம் காட்டன்றதுனால கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இருக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா இது வந்து நம்ம தீபாவளிக்கு இந்த வருஷம் கட்டிக்கலாம்னு ஒரு பிளான்ல வந்து இருக்கேன். பட் பிளான் வந்து எப்படி மாறும் அப்படின்றதெல்லாம் வந்து தெரியல. இது வந்து என்னோட நாத்தனாரோட சேர்ந்து ஆஹ் வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு ஒரே மாதிரி கட்டணும்னு சொல்லி எடுத்திருந்தேன். அதனால சரி இந்த வருஷம் இதுவுமே இருக்கு. இந்த தீபாவளிக்கு என்னோட ஆப்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு ட்ரெஸ்ஸுமே வந்து இருக்கு. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரதனுக்கு வந்து சாரி தேவேஷ்க்கு வந்து ட்ரெஸ் வந்து வாங்கியிருந்தோம். தேவேஷ்க்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷம் ஜீன்ஸ் பேண்ட்டும் அதுக்கப்புறம் ஒரு ஷர்ட்டும் தான் வந்து வாங்கியிருக்கோம். அவன் இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா உடனே உடனே வளர்ந்துடுறான். அதனால கொஞ்சம் பெரிய சைஸா பார்த்து அவங்க அப்பா தான் வந்து செலக்ட் பண்ணி எடுத்தாரு. ஷர்ட் வந்து பேண்ட் வந்து ஜீன்ஸ் பேண்ட்டும் ஷர்ட் வந்து பாத்தீங்கன்னா இதுதான் வந்து எடுத்திருக்கேன். ஷர்ட் மட்டும் இது இப்ப போடுற மாதிரி இருக்கும், ஏன்னா ரொம்ப பெருசாலாம் வாங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து எடுத்திருந்தாரு. எனக்குமே இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆக்சுவலா ட்ரெஸ் எடுக்க போனது ஃபர்ஸ்ட் வந்து ஸ்ரதனுக்கு தான். ஆனா வந்து பாத்தீங்கன்னா கடைசியில ஸ்ரதனுக்கு மட்டும் நாங்க ட்ரெஸ்ஸே எடுக்கல. மத்தபடி தேவேஷ்க்கு எல்லாமே வந்து எடுத்துட்டு வந்துட்டோம். இது வந்து தேவேஷ்காக நாங்க எடுத்த ட்ரெஸ்ஸு. அதுக்கு அடுத்தது வேற என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அன்னைக்கே ஷாப்பிங் போகும்போது ஆஹ் ஸ்ரதனுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த இதுதான் வந்து வாங்கினோம். பொம்மை எங்க போனாலும் பொம்மையெல்லாம் தூக்கி பேக்ல வச்சுட்டு இது வேணும் அது வேணும்னு கேட்டுட்டே இருப்பான். அதனால தீபாவளிக்கு வந்து பாத்தீங்கன்னா அவனுக்காக இது வந்து வாங்கினேன். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரதனுக்காக வாங்கினது வந்து இந்த ஷூ ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு. ஆஹ் அதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த ஷூ வந்து வாங்கினேன். இது வந்து ஆக்சுவலா த்ரீ ஹண்ட்ரட்னு நினைக்கிறேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸ்ரதனோட காலில் வந்து போட்டு பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சரி பர்த்டேக்கு இல்லைன்னா வந்து தீபாவளிக்கு எதுக்கு வேணாலும் தங்கம் போட்டுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்காக இது வந்து வாங்கியிருக்கேன். ஸ்ரதனுக்காக வாங்கினது இது ரெண்டு மட்டும்தான். இன்னும் ட்ரெஸ் இன்னும் பர்ச்சேஸ் பண்ணவே வந்து இல்லை. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு ஷர்ட்டு. இது வேற ஒருத்தருக்காக வந்து எடுத்திருக்கோம். ஆஹ் ஒரு அம்மா அம்மா அப்பா இருக்காங்க, அவங்களுக்காக வந்து இந்த ஷர்ட்டும் ஒரு சாரியும் வந்து அவங்களுக்காக வந்து எடுத்து வச்சிருக்கேன். அவங்களுக்குமே கொண்டு போய் வந்து கொடுக்கணும். எங்களுக்கு ஏதாவது ஒண்ணு தீபாவளிக்கு எங்க அம்மா அப்பா அம்மா வர்றதுக்கு முன்னாடி அவங்க வந்து கண்டிப்பா எங்களை வந்து பார்த்து, ஆஹ் அவங்களுக்கு ஆக்சுவலா ரெண்டு பசங்க தான் இருக்காங்க. அதனால வந்து நீ என் பொண்ணுன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வருஷமும் எனக்கு வந்து பூப்பழம்லாம் வச்சு ஸ்வீட் பாக்ஸ் வச்சு அதுல காசு வச்சு கண்டிப்பா வந்து கொடுத்துட்டு போவாங்க. அதனால அவங்களையுமே நான் அப்பா அம்மாவா தான் நினைக்கிறேன். அதனால அவங்களுக்குமே வந்து பொண்ணு இல்லை, அதனால சரி நான் எங்கள் அப்பா அம்மாவுக்கு வருஷம் வருஷம் எடுத்து கொடுக்குறேன்ல, அதனால போன வருஷம் அவங்களுக்கு எடுத்து கொடுத்துருந்தேன். இந்த வருஷமும் அதே மாதிரி அவங்களுக்காக ஒரு சாரியும் ஒரு ஷர்ட்டும் வந்து எடுத்திருக்கேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேஷ்விகாவுக்கு வந்து எடுத்தது. தேஷ்விகா குட்டிக்கு இந்த வருஷம் தான் ஃபர்ஸ்ட் இயர் வந்து நம்மளோட தீபாவளி வந்து செலிப்ரேட் வந்து பண்ண போறாங்க. அதனால தேஷ்விகாக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ராக் தான் வந்து எடுத்திருக்கேன். ரொம்ப ஹாப்பியாக வந்து இருந்துச்சு. நிறைய ட்ரெஸ் வந்து பார்த்தேன் அவளுக்கு. குத்துமா உள்ள எப்படி இருக்கு, இது மாதிரி மெட்டீரியல் எப்படி இருக்கு, இதெல்லாம் பார்த்து பார்த்து தேஷ்விகாக்காக இந்த ஃப்ராக் வந்து எடுத்திருக்கேன். ஆஹ் எப்படி இருக்கு அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. இதான் எங்களோட தீபாவளி ஷாப்பிங். அவருக்கு இன்னும் ட்ரெஸ் எடுத்தீங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லை, ஸ்ரதனுக்குமே இன்னும் ட்ரெஸ் எடுக்கல. மேபி இன்னைக்கு ஈவினிங் இல்லை நாளைக்கு போயிட்டு கண்டிப்பாக ட்ரெஸ் எடுத்துருவோம் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் தீபாவளிக்கு உங்களோட பர்ச்சேஸ் எல்லாம் முடிச்சிட்டீங்களா அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. ஆஹ் நான் வாங்கியிருந்த திங்ஸ் எல்லாம் எப்படி இருந்துச்சு அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அதையுமே மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லிடுங்க. அப்படி நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Thank you.